ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை மாத பிறப்பில் உனக்கு ஒரு அற்புதம் நிச்சயமாக நடக்கப் போகிறது என் செல்லமே. கேட்டுவிட்டு நிம்மதியாக தூங்கு. உனக்கு வரும் துன்பங்களை நான் தாங்கிக் கொண்டு உனக்கு இன்பத்தை கொடுப்பேன். உனக்கு வெற்றிக்கு நடுவில் வாழ்வில் இடையூறாக வந்த சின்ன சின்ன சறுக்கல்கள் எல்லாமே வந்து போகிறது. அது உன் மன வலிமையை சோதிப்பதற்காகத்தான் நடத்தப்படுகிறது. அதே நேரத்தில் மன வலிமையுடன் போராடி அதற்கான துணிச்சலை கொண்டு அவற்றுக்கு வரும் தடையை நீ எதிர்த்து நில். தைரியமாக எதிர்த்து நில். பொறுமையும் நிதானத்துடன் கூடிய நம்பிக்கையுடனும் செயல்பட்டால் இந்த உலகமே உனக்கு கிடைத்த வெற்றி என்பதை நீ அந்த நேரத்தில் உணர்வாய். என் செல்ல பிள்ளையே, உனக்கு வரும் கஷ்டங்கள் அதே நேரத்தில் மனச்சுமைகள் அதிகமாகத்தான் தெரியும். ஆனால் நீ மனம் தளராது நின்றால் எல்லாம் சுக்குநூறாக உடைத்தெறிந்து உனக்கு வெற்றியாக மாலையாக சூடும். உனக்கு வரும் கஷ்டத்தையும் பிரச்சனைகளையும் கொடுக்கும் நடுவில் நிர்கதியாக நிற்பதை உணர்கிறாயா? நீ நடுவில் எந்த துணையும் இல்லாமல் நிற்கதியாக நிற்கிறேன் என்ற எண்ணத்தை முதலில் மனதிலிருந்து தூக்கி எறிந்துவிடு அல்லது மறந்துவிடு. ஒரு நிமிடம் கண்ணை மூடி மன அமைதியுடன் எதையும் யோசிக்காமல் சாந்தமாக மாறி அமைதியான சூழலை உனக்குள் கொண்டு வா. அந்த நேரத்தில் எனது நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று. அந்த நிமிடமே நீ நிற்கின்ற என் பிடியில் தான் உன்னை நான் சாயப்பா தாங்குகிறேன் என்பதை மனதார உணர்வாய். எதற்கும் அஞ்சாதே, எதையும் துணிந்து எதிர்த்து நில். உனக்கான என் துணை என்றும் உண்டு உனக்கு. உன்னை நிச்சயம் நான் நல்வழிப்படுத்துவேன். இனி நீ வரும் வழிகள் எல்லாம் வெற்றியாகத்தான் இருக்கும் என் செல்லமே. அதற்கு இந்த சாயப்பா முழு பொறுப்பு. என் பரிபூர்ண அருளும் ஆசீர்வாதம் உனக்கு எப்போதும் உண்டு. நான் வெற்றியின், நீ மறந்து விடாதே, உன்னை நான் வெற்றியின் பாதைக்கு அழைத்துச் செல்வேன். நான் என்று உன் கரம் பற்றினோனோ அன்று முதல் இன்று வரை உனக்கு நான் நன்மை மட்டும்தான் செய்வேன் என நீ கங்கணம் கட்டி கொண்டு உன்னை சுற்றி வருகிறேன். ஆகவே நீ கலக்கம் அடையக்கூடாது, அழக்கூடாது. நடப்பதெல்லாம் நன்மையாகத்தான் நடக்கும் என்பதை முதலில் உன் மனதில் சொல்லிக்கொண்டே இரு. ஏன் உனது வாழ்க்கையை ஏக்கங்கள் உள்ளதாக மாற்றியுள்ளாய்? ஏக்கங்கள் மனதை அழுத்தும் என்பதை நன்றாக தெரிந்து கொள். அதை போய் உன் மனதில் அனுமதி அளித்துள்ளாய். ஏன் யாரும் இல்லை என்று புலம்புகிறாய்? அதே சமயம் உன் மனமானது அன்பிற்காக ஏங்கி நிற்கிறது. எதிர்பார்ப்பின் தோல்வியே ஏக்கத்தின் ஆரம்ப கட்டம். அதனால்தான் யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காதே என்று உன்னிடத்தில் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். என் செல்ல பிள்ளையே, என் செல்ல குழந்தையே, உன்னிடத்தில் என்னதான் இல்லை? அறிவு இல்லையா? திறமை இல்லையா? நல்லதொரு குணம்தான் இல்லையா? இவற்றுள் எல்லாமே உன்னிடத்தில் கொட்டி கிடக்கிறது.
நீ ஏங்கும் அன்பும் யாரிடம்? உன்னை எல்லோர் முன் காட்டும் அன்பை அலட்சியப்படுத்திய உள்ளத்திற்காகவா? அல்லது அன்பிற்காக ஏங்கி நிற்கிறாய்? அவர்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லை. அவர்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என அறிந்த பின்னரும் உன் மனம் ஏக்கங்களால் புண்ணாகி போகிறாய். என்னால் தாங்க முடியவில்லை. எது நிரந்தரம் என புரிய வைப்பதற்கு உனக்காக சில நிகழ்வுகளை நான் உன் முன்னே நிறுத்தினேன். இனி நான் உன்னிடத்தில் எதையும் அனுமதிக்க மாட்டேன். உன் கண்முன் போலியாக அன்பு கொண்டு இருப்பவர்களை திரையிட்டு காண்பிக்கப் போகிறேன். ஒரு நாள் உன் அன்பிற்காக அவர்கள் ஏங்கி நிற்கப் போகிறார்கள். அது நிச்சயமாக நடக்கத்தான் போகிறது. உன் வாழ்வில், தொழிலில், குடும்பத்தில் என பல சறுக்கல்களை சந்தித்து உள்ளாய். போதும் என் செல்லப்பிள்ளை, நீ துன்பப்பட்டதெல்லாம் போதும். இனி உனக்கு மிகப்பெரிய நன்மையானது உன் வீடு தேடி வரப்போகிறது. உன் சாயப்பா தருவதை வரப்பிரசாதமாக பெற்றுக்கொள் என் செல்லமே. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, வெளிச்சம் இருக்கும்போது மெழுகுவர்த்தி ஏற்றினால் அதற்கு அந்த இடத்தில் மதிப்பு இல்லை. அப்படி ஏற்றினால் யாரும் அதற்கு மதிப்பு அளிக்க மாட்டார்கள். வீணாக அது தன்னையே உருக்கிவிடும். அதே போலவே எவர் உன்னை துணை வேண்டும் என்று உன்னை அன்புடன் நோக்கி வருகிறார்களோ அவர்களுக்கு மட்டும் மெழுகுவர்த்தியாயிரு. அதற்கு ஒரு அளவை வைத்துக்கொள். இருட்டில் இருக்கும்போதுதான் மெழுகுவர்த்தி தரும் வெளிச்சத்திற்கு அதன் மதிப்பு தெரியும். அதே போலத்தான் துன்பம் என்ற இருள் எவருக்கு உள்ளதோ அவர்களுக்கு அந்த நேரத்தில்தான் உன் மதிப்பு தெரியும். ஆகவே உன் அன்பை அலட்சியம் செய்தவர்களுக்கு நிச்சயம் உன்னை யார் என்று தெரிய வைப்பேன், புரிய வைப்பேன். அதற்காக நீயும் அவர்களை அலட்சியப்படுத்தி விடாதே. அமைதியாக பொறுமையுடன் சகித்து கொண்டு இரு என் செல்லமே. அதற்கான கூலியை நிச்சயம் நான் வழங்கி உன்னை அவர்கள் முன்னால் தலை நிமிர்ந்து நிற்க வைப்பேன். உன்னுடைய பல நாள் சோகத்துக்கு நிச்சயமாக ஒரு நாள் முடிவு வந்திருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். இருந்தாலும் அந்த பிரச்சனை முடியாதது போல் தான் இருக்குன்னு நீ என்கிட்ட கேட்கிறது நல்லாவே தெரிகிறது. உனக்கான வாழ்க்கை உன்னிடமே வந்து சேரப்போகிறது. ஏன் கவலைப்படுகிறாய்? அதுவும் நீ விருப்பப்பட்ட வாழ்க்கை அழகாக அமையப் போகிறது. ஆகையால் எதற்கும் கவலைப்படாதே. நிதானமாக செயல்பட்டு யாருக்கும் தெரியாமல் நீ அழுதாலும் அடுத்து என்ன செய்ய வேண்டும்ங்கிறத அசையாத நம்பிக்கையோடு இருந்தா நீ இதுபோல நடந்ததினால்தான் சோகத்தை வென்று சுகத்தையும் வெற்றியையும் நாடிக்கொண்டிருக்கிற. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, இந்த உலகத்தோட நியதியில பார்த்தேன்னா எல்லோருக்குமே ஒரு கஷ்டம் இருக்கத்தான் செய்யும். அதற்கு கால நேரம் கிடையவே கிடையாது. நீ எப்படிப்பட்ட பிரச்சனையில் இருந்தாலும் உன் குணத்திற்கு வந்து நிச்சயமாக நல்லதொரு நிலையில்தான் நீ வருவாய். அதேபோல்தான் இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் ஒரு விதமான சுமைகள் இருந்து கொண்டேதான் இருக்கும்.
ஆகவே எதையும் பெரிய பிரச்சனையாக நினைத்து கொண்டு நீ வருத்தப்பட்டாயானால் அது உனக்குத்தான் கஷ்டம். எதையும் இலகுவாக எடுத்துக்கொண்டு வாழ்க்கையை நடத்தி சென்றாயானால் உன் வாழ்க்கை சுகமாக சுபமாக முடியும். நீ தைரியமாக உன்னை சூழ்ந்துள்ள பிரச்சனைகளை எதிர்கொள். உன்னை கஷ்டத்தில் மூழ்க விட மாட்டேன் உன் சாயப்பா. அனைத்து துன்பங்களும் விலகும் நேரம் வந்துவிட்டது. நாளை ஒரு நல்லதொரு மாதப்பிறப்பில் உனக்கான நல்லதொரு விடியல் ஆரம்பமாக போகிறது என் செல்லமே. நீ நினைத்ததெல்லாம் நிச்சயமாக நடக்கப் போகிறது. நீ எதிர்பார்த்து காத்திருந்தது எல்லாம் உன்னை தேடி வரப்போகிறது. உன் வாழ்க்கையில் திடீர் திருப்பங்கள் நடக்கப் போகிறது. பல அதிசயங்கள் நடக்கத்தான் போகிறது. அது உன்னை நிச்சயமாக நல்லதொரு வழியில் மாற்றத்தான் போகிறது. அது தெரியாமல் நீ ஏன் அழுது கொண்டிருக்கிறாய்? நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. என்னை முழுவதுமாக நம்பு. என்றும் உனக்கு துணையாக உன் சாயப்பா நான் இருப்பேன். கவலைப்படாதே. நாளைய பொழுதை நல்ல பொழுதாக விடிந்து நான் சொன்னது போல் நீ நல்லதொரு நிகழ்ச்சியால் தான் நடக்கும். உன் வேதனை எல்லாம் நிச்சயமாக குறையும் நேரம் வந்துவிட்டது. பிறகு பார், மகிழ்ச்சி பெருகும். மகிழ்ச்சி மட்டுமே உன்னை வந்தடையும். நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.